துஹருடைய நேரம் வருகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஹருடைய தொழுகையை தொழுகிறார்கள். தொழுதுவிட்டு மறுபடியும் மிம்பரில் ஏறி கேட்டார்கள், யாருடைய கண்ணியத்தையாவது நான் எடுத்திருந்தால், யாருடைய செல்வத்தையாவது நான் எடுத்திருந்தால், யாரையாவது நான் அடித்திருந்தால் அவர் பழி தீர்த்துக் கொள்ளலாம். யார் சொல்ல முடியும் உலகத்தில் இந்த வார்த்தைகளை முஹம்மது ரசூலை தவிர ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? ஒரு நபித்தோழர் எழுந்திருந்தால், அல்லாஹ்வுடைய தூதரை எனக்கு மூணு தீனாரோ மூணு திர்ஹமோ நீங்கள் தர வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபضலை பார்த்து சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய தூதருடைய குடும்பத்தார், யா ஃபضல், அவருக்கு நீ அதை நிறைவேற்றி விடுவாயாக. அல்லாஹு அக்பர். என்ன ஒரு நீதம் பாருங்கள். அதற்கு பிறகு அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேலும் சில வார்த்தைகளை சொன்னார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு அடியானுக்கு அவனிடத்தில் இருப்பவற்றையும் இந்த பூமியுடைய அலங்காரங்களையும் தேர்ந்தெடுப்பதற்கு வாய்ப்பை கொடுத்தான். அந்த அடியானோ அல்லாஹ்விடத்தில் இருப்பதை தேர்ந்தெடுத்துக் கொண்டான். இதை பேசும் பொழுது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு எழுந்திருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய ரசூலே, எங்களுடைய தாயும் தந்தையும் உங்களுக்கு அர்ப்பணமாகட்டுமாக, எங்களுடைய தாயும் தந்தையும் உங்களுக்கு அர்ப்பணமாகட்டுமாக. அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அபூபக்கரை உட்காருங்கள், அபூபக்கரை உட்காருங்கள். அபூபக்கர் அழ ஆரம்பிக்கிறார். சஹாபாக்கள் சிலர் சொன்னார்கள், இந்த வயதானவர் ஏன் அழுகிறார்? ஒரு அடியான் அல்லாஹ்விடத்தில் இருப்பதை தேர்ந்தெடுத்துக் கொண்டார், இந்த பூமியில் இருப்பவற்றை விட்டுவிட்டு என்றால் மகிழ்ச்சி அடைவதற்கு பதிலாக இந்த இந்த நபித்தோழர் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு ஏன் அழுகிறார்? சஹாபாக்களில் சிலர் சொன்னார்கள், எங்களில் அபூபக்கர் தான் அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்ன வார்த்தையை உண்மையாக புரிந்தவர் ரலியல்லாஹு அன்ஹு. என்ன அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னார்கள்? ஒரு அடியான் என்று சொன்னது யாரை? அவர்களை. அல்லாஹ்விடத்தில் இருப்பதை தேர்ந்தெடுத்துக் கொண்டார். இந்த பூமியை பூமியுடைய அலங்காரங்களை விட்டுவிட்டு என்றால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எம்மை விட்டு பிரிய போகிறார்கள் என்ற செய்தியை எங்களில் அபூபக்கர் தான் அந்த நேரத்தில் அதிகமாக அறிந்தவர். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த பூமியில் மக்கள் எனக்கு நேசத்தாலும் செல்வத்தாலும் நட்பாலும் மிக அதிகமாக உதவியவர் அபூபக்கர் ஸித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு. இந்த பூமியில் நெருக்கமான ஒரு தோழராக நான் ஒருவரை தேர்ந்தெடுப்பதாக இருந்தால் அபூபக்கரை தான் தேர்ந்தெடுத்திருப்பேன். இந்த பூமியில் எனக்கு உதவி செய்தவர்களுடைய கடமைகள் கடமைகள் அனைத்தையும் என்னால் முடிந்தவரை நான் நிறைவேற்றிவிட்டேன் அபூபக்கரை தவிர. இந்த பள்ளியுடைய எல்லா வாசல்களும் அடைக்கப்படலாம், அபூபக்கரின் வாசல் மட்டும் அடைக்கப்படக்கூடாது. சுப்ஹானல்லாஹ். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூபக்கர் ஸித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மீது வைத்திருந்த பாசத்தை அல்லாஹ்வுடைய ரசூல் நினைவுபடுத்துகிறார்கள். அதுதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்கள் அனைவரிடத்திலும் பேசிய கடைசி உரை, கடைசி பேச்சு. அதற்கு பிறகு அந்த மிம்பரில் ரசூலுல்லாஹுவை யாரும் பார்க்கவில்லை.